Welcome to jane quiz. இப்போ நம்ம பார்க்க போகிறது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் தா. சோ ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் மதில். மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் பெரிய. பறவை இச்சொல்லிற்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் கடல். மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக. ஆன்சர் கூகை குழறும். பிழையற்ற தொடரை கண்டறிக. வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது. குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் பசு. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் இசைவு. பொருத்துக. சோறு, பால், பழம், நீர். குடித்தான், உண்டான், பருகினான், தின்றான். சோறு உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான். Answer C. பொருத்துக. 876 543 321 369. Option C. பண்டை காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள். ஆன்சர் சித்தர்கள். உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு. ஆன்சர் பள்ளுப்பாட்டு. வரதன் என்ற இயற்பெயர் கொண்டவர் காளமேக புலவர். மரபும் பழைய குடையும் ஆசிரியர். ஆன்சர் அழகிய சொக்கநாத புலவர். நீலப்பொய்கையின் மிதந்திடும் தங்கத் தோணிகள் இக்கூற்று யாருடையது? அர்ச்சுனன். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவிக்கா.
சரியான கூற்றுகளை தெரிவு செய்க. இளங்கோவடிகள் சேர மரபைச் சார்ந்தவர். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர். அடிகள் நீரே அருள்க என்ற கூற்றுக்குரியவர். நாட்டதும் யாமோர் பாட்டுடைச் செயல் என்று கூறியவர். ஆன்சர் அனைத்தும் சரி. கூற்று 1. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. கூற்று 2. சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டுமே 30 காதைகளை கொண்டுள்ளன. கூற்று இரண்டும் சரி. வாணிகம் செய்வோர்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செயின். திருக்குறள் உணர்த்தும் கருத்து. ஆன்சர் நேர்மை. கூற்று 1. ஏரெழுபது பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. கூற்று 2. ஏரெழுபதை பாடியவர் கம்பர். ஆன்சர் கூற்று 2 மட்டும் சரி. யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். ஆன்சர் மூதுரை. பொருத்துக. மதியாதார் முற்றம், உபசரிக்காதார் மனையில், குடிப்பிறந்தார் தம்மோடு, கோடானு கோடி கொடுப்பினும். Option B.
டவுசர் இருந்தாலும் போட்டா எடுத்து போட்டு டவுசர் போடு. அண்ணா டவுசர் போடாங்க, நீ போட்டியா?